இந்த காணொளியில் நாம் காண இருப்பது பாம்பன் கடலில் புதிய தொடர்வண்டி தூக்கு பாலம் பற்றியது ஆகும். இந்த புதிய தூக்கு பாலம் மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பாம்பன் கடற்கரை பகுதியிலிருந்து நகர்த்தி வருகிறார்கள். இந்த காணொளி எடுத்த நாள் மார்ச் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நாற்பத்தி ஒம்பது மீட்டர் நகர்த்தியுள்ளனர். இந்த புதிய தூக்கு பாலத்தை நகர்த்த ஹைட்ராலிக் லேண்டிங் கர்டர் என்ற இயந்திரத்தை பயன்படுத்தி நகர்த்துகின்றனர். இந்த பணி முழுமையடைந்து, அதாவது இந்த பாலம் நடுவில் கொண்டு சென்று கப்பல்கள் போகுவதற்கு ஏதுவாக வடிவமைக்கப்பட்ட பாலமாகும். இந்த பணி நிறைவடைய அநேகமாக ஏப்ரல் மாதத்தில் இந்த புதிய தூக்கு பாலத்தை நடுவில் கொண்டு சென்று பொருத்தி விடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ரெண்டரை மாதத்துக்கு இதை விட்டு இப்போ இதாக தான் போயிருக்கு.
ஜாக்கியா?
ஆமாம், இல்லை கரண்ட்டு தான் அப்படியே தள்ளி தள்ளி போகிறது அவ்வளோ.
ஆ, கரண்ட்டு கரண்ட்டில் தான் தள்ளுறதா?
இதே எப்படி தள்ள முடியும்?
இல்லை ஜாக்கின்னீங்க?
ஜாக்கின்னா எலக்ட்ரானிக் இது கரண்ட் நம்ம இந்த கையில் அடி அடிப்போம்ல, அந்த இது கிடையாது, இது எலக்ட்ரானிக்.
எலக்ட்ரானிக் ஜாக்கி அந்த இதில் அந்த லாரி இதுகளுக்கெல்லாம் வரும்.
ஆ, அதெல்லாம் கிடையாது.
ஒரு நாளைக்கு எத்தனை இன்ச்சு போகும்?
ஒரு நாளைக்கு இந்த குறைஞ்சு இந்த இங்கேருந்து இந்த குளத்துக்கு தான் போகும். பல்லு மாற்றுறது அந்த இடத்துல பல்லு ஒவ்வொரு பல்லு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக மாற்றி, ஆ அதான் பல்லு மாற்றி மாற்றி போடுறது
ம் ஓ ஆமாம், அந்த கீழே இருக்கே. ஆ ஓ, கீழே அந்த இது இருக்குது, அந்த தான் மூவ் ஆகுறது.
அந்த இதுதான் அது.
இந்த இதை அடிச்சுக்கிறது இந்த இந்த
எது உள்ள சென்டருக்கு போகிறது.
இது நடுவில் இது பாலமா? அப்போ அதுதான் மேலே தூக்குறது.
எது இது மேலே தூக்குறது, இது வந்து உட்கார வைக்கிறது சென்டருக்கு.
இது ஆஹா ஆளே கம்மியாக தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. அதே அதே போதும் ஆள் வேலை பார்க்குறது.
எது ஆள் சுற்றணும், மண்டபத்தில் இருப்பானோ.
நாலஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க. ஆ
எது
இந்த இந்த இது
இந்த இதுதானே அந்த தள்ளி கொண்டு போகிறது தான் அந்த இது. அதில் வச்சு தான் தள்ளி தள்ளி கொண்டு போகணும், அடிச்சு அடிச்சு ஏற்றி ஏற்றி
ம் பாலத்தை ஃபிட் பண்ணுவாங்க அந்த இதில். மற்ற கப்பல் வந்தால் மேலே தூக்குற மாதிரி தூக்கிக்கிறோம்.
ஓப்பனில் இந்த இந்த இது வந்து கையில் சுற்றணும். இந்த இது ஆமாம், இங்கிட்டு எட்டு பேர், அங்கிட்டு எட்டு பேர், பதினாறு பேர் வேணும்.
இது இந்த இது பழசு. ம் ஆட்டோமேட்டிக்காக எதை போட்டு விட்டால் காந்தத்தில் போயிடும்.
இப்போ எதுவுமே தேவை கிடையாது. கப்பல் போகிறதுனா அது பாட்டுக்கு தூக்க வேண்டியது, அது பாட்டுக்கு பொத்துட்டு போக வேண்டியது.
ம்
மார்ச்லாம் முடியாமா, இதே மார்ச்சு
போன வருஷம் மறிச்சா அதை தான் சொன்னாங்க.
இப்போதான் அறிக்கை விட்டார்.
இந்த பழசு துரு பிடிச்சிருச்சு. பழசு மெயின்டைன் பண்ணாதனால துரு பிடிச்சிருச்சுங்களா?
அவ்வளோ
அன்னி அவ்வளோதான், அதை ஒன்றும் பண்ண முடியாது. போட்டிருப்பாங்களா?
இல்லை,
இந்த நடுவில் பழைய இதில் அடிச்சிருக்காங்களே, சென்ட்ரல் வரைக்கும் தான்.
சென்ட்ரு வரைக்கும் வரும், லா லாஸ்ட் வரைக்கும் வரும், அது அந்த என்ட்ரு வரைக்கும் வரும், மண்டபம் என்ட்ரு வரைக்கும் வரும்.
கடைசி அந்த கடல் வர மண்டபம் போகிற இப்போ இதில் நடந்து போயிடலாம் இப்போ.
ஆ போகலாம்.
ம்.
நிகழ்வும் நடைபெறும். அவ்வேளையிலே கொடி இறக்கும் நிகழ்வும் நடைபெற உள்ளதால் அனைத்து தெய்வீக.